ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல உங்களை ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா அதை உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறாங்க. அவங்க சொல்லாமலே அவங்களுக்கு உங்களை பிடிக்குங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை ஒருத்தருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தும் அதை உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறாங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்க சில அறிகுறிகள் இருக்கு. இந்த அறிகுறிகளை வச்சு நீங்க அவங்க சொல்லாமலே அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி, ரொம்ப முக்கியமான அறிகுறி என்னன்னா, அவங்க உங்க கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. நீங்க அவங்கள பார்க்காம இருக்கும்போது அவங்க உங்களை விடாம பார்ப்பாங்க. ஆனா அதே நேரத்துல நீங்க அவங்கள பாக்குறீங்கன்னு தெரிஞ்சா உடனே அவங்க பார்வைய வேற பக்கம் திருப்புவாங்க. அவங்க எப்பவுமே உங்களை ரசிப்பாங்க. ஆனா அந்த விஷயம் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதுல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க. ரெண்டாவது அறிகுறி, நீங்க அவங்க பக்கத்துல இருக்கும்போது அவங்க மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்க அவங்க பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்களால வேற எதை பத்தியும் யோசிக்கவும் முடியாது, வேற எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படவும் முடியாது. அவங்களோட முழு நேரத்தையும் உங்களுக்காகவே அர்ப்பணிக்கணும்னு நினைப்பாங்க. மூன்றாவது அறிகுறி, ஒவ்வொரு நாளும் அவங்க உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. சாதாரணமா உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுறவங்க உங்ககிட்ட அடிக்கடி பேசணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா உங்களை மனசுக்குள்ள லவ் பண்றவங்க, அதை உங்ககிட்ட இருந்து மறைக்கிறவங்க இப்படிதான் அடிக்கடி உங்ககிட்ட பேசணும்னு நினைப்பாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்காகவே புது புது டாபிக்கா தேடுவாங்க. நான்காவது அறிகுறி, மற்ற பொண்ணுங்களை பத்தியும் ஆண்களை பத்தியும் உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அப்படி பேசாம இருக்கிறதுக்கும் சில காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்க வேற ஆண்களையோ இல்ல பெண்களையோ பத்தி உங்ககிட்ட பேசினா அவங்க மேல இவங்களுக்கு க்ரஷ் இருக்குன்னு நீங்க நினைப்பீங்கன்னு எப்பவுமே உங்ககிட்ட மத்தவங்களை பத்தி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க மேல க்ரஷ் இருக்குன்னு நீங்க நினைக்க கூடாதுன்னு ரொம்பவே கவனமா இருப்பாங்க. ஐந்தாவது அறிகுறி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்பவே மரியாதை கொடுப்பாங்க.
ஒருத்தவங்களுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களை பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்கள பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காகவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா அவங்க உங்ககிட்ட மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க எப்பவும் உங்க பக்கத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ரீசன் வச்சு அவங்க உங்களை பார்க்க நினைப்பாங்க. நீங்களா அவங்கள விட்டு விலகி போகாத வரைக்கும் அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. நீங்க இருக்கிற இடத்துல அவங்களும் இருக்கணும்னு நினைப்பாங்க. இதுக்காகவே நீங்க போற இடத்தையெல்லாம் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க போற இடத்துக்கெல்லாம் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த அறிகுறி, பொறாமப்படுவாங்க. நீங்க வேற பொண்ணை பத்தியோ இல்ல பையனை பத்தியோ பேசினா அவங்க ஃபேஸ் அப்படியே மாறும். அப்படியே அவங்களுக்கு பொறாம வெளிப்படுறதையும் நீங்க பாப்பீங்க. ஆனா அவங்க அதை வெளியில காட்டிக்காம இருக்கணும் அப்படின்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாலும் ஏதோ ஒரு வழியில அவங்களோட பொறாமை குணம் வெளிப்பற்றும். நீங்க மத்தவங்க கிட்ட பழகுறது அவங்களுக்கு பொறாமை இல்லை அப்படின்னு காட்டிக்க நினைச்சும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, ஆனா அதை உங்ககிட்ட சொல்லாம மறைக்கிறாங்கன்னு. அடுத்த அறிகுறி, எல்லா நேரத்திலையும் அவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க உங்க பக்கம் இருந்து உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாங்க. உங்களோட கருத்துக்களை அவங்களுக்கு உடன்பாடு இல்லைனாலும் உங்களோட நியாயத்தை நிரூபிக்க நினைப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களோட கோல் என்ன, அதை நீங்க அடையிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உங்களுக்கு உதவ ட்ரை பண்ணுவாங்க. அதுல உங்களை விட அவங்க ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. அடுத்த அறிகுறி, உங்களை பத்தி யாருக்கும் தெரியாத சின்ன சின்ன விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அவங்க உங்ககிட்ட கேட்கிற எல்லா கேள்விகள்லையும் அவங்க உங்க மேல வச்சிருக்க காதலும் உங்க வாழ்க்கையில இருக்க அக்கறையும் தான் தெரியும். அவங்க உங்களோட சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்டவங்களா இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இருக்கும். அடுத்தது, உங்களுக்கு வேற யாரையாச்சும் பிடிச்சிருக்கா இல்ல நீங்க சிங்கிளா தான் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அடுத்தது, உங்களோட மெசேஜுக்கு உடனே ரிப்ளை பண்றதை தவிர்ப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு தோணினாலும் உங்களோட மெசேஜுக்கு உடனே ரிப்ளை பண்றதை தவிர்ப்பாங்க. ஏன்னா அவங்க உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணா அவங்கள நீங்க சீப்பா நினைச்சிடுவீங்க. அவங்கள நீங்க சீப்பா நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல எப்பவுமே கவனமா இருப்பாங்க. அதாவது ஒரு சில நிமிடம் தான் தாமதமா ரிப்ளை பண்ணுவாங்களே தவிர நாள் கணக்குல உங்களுக்கு காக்க வைக்க மாட்டாங்க. அடுத்த அறிகுறி, நீங்க அவங்க கிட்ட பேசணும்னு நினைக்கிற உங்களோட ஆர்வத்தை குறைக்க அவங்க விரும்ப மாட்டாங்க. உங்களை அவங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு காட்ட விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்க அனுப்புற மெசேஜுக்கு அவங்க ஃப்ரீயா இருந்தும் உடனே ரிப்ளை பண்ணாம உங்களை காக்க வச்சு ரிப்ளை பண்றாங்கன்னா அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஆனா உங்ககிட்ட சொல்ல தயக்கமா இருக்கதால அதை மறைக்கிறாங்க. அடுத்தது முக்கியமான அறிகுறி, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க எப்பவுமே தயங்க மாட்டாங்க. அவங்க மேல சின்ன தப்பு இருந்தாலும் சரி, இல்ல அவங்க எந்த தப்புமே பண்ணாம இருந்தாலும் உங்ககிட்ட சாரி சொல்ல யோசிக்கவே மாட்டாங்க. இப்படி பண்றது மூலமா அவங்க எந்த தப்பும் செய்யல அப்படிங்கிறதையும் தெரியாம நடந்துட்டு அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட தெரியப்படுத்தவும் நினைப்பாங்க. யாராச்சும் உங்ககிட்ட சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாரி சொல்றாங்க, அவங்க தப்பே பண்ணாம உங்ககிட்ட சாரி கேக்குறாங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க அவங்க உங்களை லவ் பண்றாங்கன்னு. அடுத்த அறிகுறி, எல்லா இடத்துலயும் உங்களை மட்டுமே அவங்களோட கண்கள் தேடும். அவங்க ஒரு ஜோக் சொன்னா எல்லாரும் சிரிச்சாலும் அவங்களோட கண்கள் உங்களை தான் தேடும். நீங்க அவங்க சொல்றதை கேட்டு சிரிக்கிறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த ஜோக் சொன்னதே உங்களோட கவனத்தை அவங்க பக்கம் இழுக்கிறதுக்கு தான். மத்தவங்களை பத்திலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இது மாதிரி எப்பவும் உங்களை பத்தியே ஒருத்தவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்க மேல இருக்க காதலை மறைக்க ட்ரை பண்றாங்கன்னு தான் அர்த்தம். இது மாதிரி அறிகுறிகளை நீங்க யார்கிட்டயாச்சும் பார்த்திருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க உங்க கூட பேச ஆசைப்படுவாங்க, ஆனா ரொம்ப பதட்டத்தோட இருப்பாங்க. ரொம்ப நடுக்கத்தோட தான் உங்ககிட்ட பேசுவாங்க. பேசும்போது வாய் கொளறி திக்கி திக்கி பேசுவாங்க. உங்ககிட்ட வந்தாலே ஒரு விதமான பதட்டமும் நடுக்கமும் அவங்களுக்கு இருக்கும். மத்தவங்க கிட்ட எல்லாம் நார்மலா பேசுவாங்க, எந்தவித நடுக்கமும் இருக்காது. ஆனா உங்ககிட்ட பேசும்போது மட்டும்தான் இப்படி நடந்துப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்க முகத்தை பார்த்து உங்க கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, அவங்க உங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கான முயற்சிகளை செய்வாங்க. அந்த முயற்சி பாத்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருக்கும். அவங்கள நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருப்பாங்க. எப்பவும் கவலையோட இருக்கிற மாதிரியே தெரிவாங்க. இந்த அறிகுறியும் உங்ககிட்ட மட்டும்தான். மத்தவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் நல்லா ஜாலியா இருப்பாங்க. நீங்க பார்க்கும்போது மட்டும்தான் இப்படி சோகமா இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ரிலேட்டிவ் எல்லார்கிட்டையும் உங்களை பற்றி தான் அதிகம் பேசுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட எல்லாம் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அவங்களுக்கும் உங்களை பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்ககிட்ட பேசுறது கம்மியாக இருக்கும், ஆனால் உங்களை பற்றி மற்றவங்க கிட்ட பேசுறது அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கேள்விப்படுவீங்க. உங்களை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு உங்ககிட்ட யாராச்சும் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, நம்ம கிட்ட பேச மாட்றாங்க, ஆனால் நம்மளை பற்றி தான் அதிகம் பேசுகிறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் எங்கே உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோன்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உங்ககிட்ட பேச ஆசைப்படுவாங்க, ஆனால் அதை ரொம்ப நேரம் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏதாச்சும் பேசி உங்களுக்கு அவங்கள பிடிக்காம போயிடுமோன்னு நினைச்சு பயப்படுவாங்க. உதாரணமா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் குரூப் சாட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அதுல நீங்க பேச ஆரம்பிக்கும் போது மட்டும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பேச்சுல இருந்து விலகி வெளியில போயிடுவாங்க. அடுத்த அறிகுறி, உங்களுக்காக அவங்க நிறைய விஷயங்களை விட்டு கொடுப்பாங்க. அடுத்ததா அவங்க நீங்க எப்பயோ பேசின விஷயம் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. நீங்க 10 வருஷம் முன்னாடி என்கிட்ட இந்த விஷயம் சொன்னல, நம்ம ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது நீ இதெல்லாம் சொன்னல அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, ஆனா சொல்ல தயங்குறாங்கன்னு. அதுக்கப்புறம் உங்களோட பொருட்கள் எல்லாம் பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க. அது நீங்க வாங்கி கொடுத்த பொருட்களா இருக்கலாம், இல்ல நீங்க யூஸ் பண்ண பொருட்களா இருக்கலாம். உங்களுக்கே தெரியாம உங்க பொருட்களை பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்க புரிஞ்சுப்பீங்க அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அவங்க உங்ககிட்ட சொன்னா நீங்க ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோன்னு பயப்படுவாங்க. இல்ல சில பேருக்கு அவங்க மனசுல இருக்க காதலை சொல்ல கூச்சமாவும் தயக்கமாவும் இருக்கும். அதனாலதான் உங்களை பிடிச்சிருந்தும் உங்ககிட்ட சொல்லாம மறைப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.